திராவிடம் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும். எங்களுக்கு அதுதான் முக்கியம். யாராயிருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, எங்களை எதிர்க்கிறவர்களை நாங்கள் வந்து எதிர்த்து பார்க்காம விட மாட்டோம். நீங்க பார்த்துருக்கீங்களே, 13 ஆண்டு காலமா வந்து முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னோம்னா ஐயோ ஐயோன்னு கதறான், கத்துறான், அலறான், குமுறான், ஐயோ சீமா ஐயோ சீமான்னு கத்துறான். seeman என்ன பேசுனா ஓரளவு நம்ம வளர்ந்துருவோம் அரசியல்ல. seeman தான் இன்னைக்கு வந்து பவர்ஃபுல்லா இருக்கிறாரு, சீமானை பேசினாதான் நம்ம வளர முடியும். இப்ப என்னன்னா சீமானை தொட்டாதான் வந்து அரசியல் பண்ண முடியும். தமிழ்நாட்டில் இந்த கட்சி இல்லை, விஜய் தம்பி இல்லை, எத்தனை கட்சி வந்தாலும் naam tamilar என்கிற கட்சியை அதுல உள்ள ஒரு செங்கல் கூட பேக்க முடியாது. எங்க அண்ணன் சீமானால பயங்கரமான அதிர்ச்சி இருக்கு. முன்னாடி வந்து திராவிடம்னு தம்பி பேசினார், அந்த இதுல இந்த இதுல எழுத்துட்டாரு. எங்க அண்ணன் உண்மையை ஒத்துக்கணும். ஆமா, நாங்க அங்க போனா அங்க வந்து எங்களுக்கு அவங்களுக்கு குழப்பம் வந்துடும், நாங்க தான் சொல்லிடுறோம், நாங்கள் ஒரு காலம் திமுக கூட்டணி வைத்து வரமாட்டோம் நாங்க சொல்லிட்டோம், இப்ப வந்தா பிரச்சனை ஆகிரும்னு எங்க அண்ணன் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இப்போ ஆதவர்ஜுன் அவர்கள் பேசும்போது கூட மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும்ன்றாரு. அப்ப திமுக கூட்டணி தோக்கணுங்கிறதான நேரடியான மீனிங்கா இருக்கு அதுக்கு.
அதுதான் தம்பி, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு. மதில் மேல இருக்கிற பூனை மாதிரி இருக்கிறாங்க, எந்த பக்கம் வந்து பாயலாம் அப்படின்னு இருக்கிறாங்க.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்
அண்ணா, நேற்றைய தினம் அம்பேத்கரினுடைய புத்தக வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் தான் புத்தகத்தை வெளியிட்டாரு. அப்ப பேசின விஜய் அவர்கள் வந்து ஏன் நீங்க களத்துக்கு வரலன்னு கேட்கறவங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நான் வந்து அறிக்கை விட்டுட்டு மக்கள் பிரச்சனைகள்லாம் ஒரு பெயருக்காக ஒப்பு அரசியல் பண்றதுக்காக அறிக்கை விட்டுட்டு வெயிட் பண்ற அரசியல்வாதி கிடையாது, ஏன் எதுக்கு நிக்கலன்னு எனக்கு கேட்காதீங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தான் தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைக்கு அறிக்கை விட்டு அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய தலைவர். இப்போ மறைமுகமாக அவரை சொல்ற மாதிரி தான் அந்த விமர்சனம் இருக்குது. எப்படி பாக்குறீங்க? அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
தம்பி. விஜய் வந்து இப்போதான் கட்சிக்கு வந்திருக்காரு தம்பி, களத்தில் இப்போதான் வந்திருக்காரு, இன்னும் களத்துக்கு வரல. இருக்கிற அவங்க போட்ட அந்த மாநாட்டில் பேசினார். அதுக்கப்புறம் அண்ணல் அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டாளர் பேசியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னா, களத்துக்கு முதல்ல வாங்க, வந்து கள சூழலை பாருங்க. கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டுறது முக்கியம் இல்லை தம்பி, வாழ்க்கை நடத்தணும்.
13 ஆண்டு காலம் வந்து நாங்கள் என்னடா பாடுபட்டிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். இல்லை தம்பி கொஞ்சம் இறங்கி வந்திருக்கார், நம்ம தம்பி தான், வர வர சரியாயிடுவார். இப்போ அதுக்கு முன்னாடி தேசியமும் அதாவது திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுன்னாரு. நேத்தி பார்க்குற போது நான் மூர்க்கம் எதிர்க்கிறேன்டார் திராவிடத்தை. அப்படி படிப்படியாக எங்கள்கிட்ட வந்துடுவார் தம்பி. ஏன்னா நம்ம தம்பி இல்லை, அதை படிப்படியாக வந்துடுவார். யாரோ நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரலையும் அங்கே யாரோ 2 பேர் எழுதி கொடுக்குறாங்க தம்பிக்கு. தம்பி வந்து எங்கள் அண்ணன் seeman மூலம் தம்பி பேசலை, எழுதி கொடுத்து தம்பி பேசுகிற மாதிரி நான் உணர்கிறேன். ஏன்னா இந்த அதாவது உள்ளத்திலிருந்து பேசுகிறதுக்கும் எழுதி கொடுத்து பேசுறதுக்கும் நிறைய இருக்குது, தெரியுதுங்களா? தம்பி பேச நான் பார்த்தேன். பேசுகிற போது வந்து அதான் சொல்கிறேன், இப்போ வந்து புதுசு தானே, கொஞ்ச நாள் ஆகணும்ல.
இல்ல இருந்தாலும் ஏற்கனவே மாநாட்டில் இப்படி பேசுனதுக்கு தான் நாம் தமிழர் கட்சியில எதிர்வினை ஆட்டுறாங்க. அது வரைக்கும் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருந்தாங்க. இப்படி பேசுனதுக்காக தான் திருப்பி எதிர்வினை ஆட்டுறாங்க. அப்ப அதை வந்து விஜய் விரும்புறாரா இல்ல விஜய் நாம் தமிழர் ஒரு பொருட்டை எடுக்காம பேசுறாரான்றதான கேள்வியா இருக்கு.
அதுதான் என்னன்னா தம்பிக்கு கொஞ்சம் நேரம், அதாவது காலம் அவகாசம் கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்கு. ஏன்னா நம்ம நம்ம அவர் நம்ம தம்பி தானே, அதனால் வேற யாராக இருந்தால் நம்ம வந்து பேசிடலாம்.
அதான்
இன்னும் ஒன்று என்னன்னா, களத்தில் யாரோ தம்பியை பேச வைக்கிறாங்க, தம்பி உண்மையிலேயே பேசுகிறாராங்கிறது தெரியல.
பார்த்து பார்த்தான் படிக்கிறாரு, அது தெரியுது.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். அதாவது பார்த்து பார்த்து படிக்கிறாரு, அதனால் யாரோ எழுதி கொடுத்து பேசுகிறாரு. அவர் பேசுகிற விதம் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல பள்ளிக்கூடம் போகிற புள்ள வந்து அதை வாசிக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. அது 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 3ஆம் வகுப்பு அப்படி கடந்து வந்தால் தான் தம்பி வந்து எப்படி முதல் மார்க் எடுப்பாரா இல்லை வந்து பின்னோக்கி போவாரான்னு தெரியும், தெரியுதுங்களா? இன்னும் ஒன்று நிறைய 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 சொல்லியிருக்காரு. அண்ணனை பற்றி, திருமாவளவன் அண்ணனை பற்றி பேசியிருக்கிறாரு. அதாவது வந்து அவருக்கு அழுத்தம் இருக்கா அப்படிங்கிறாரு. நான் எனக்கு தெரிஞ்சவர் அண்ணன் வந்து ஒரு 30 ஆண்டு காலமாக வந்து அண்ணல் அம்பேத்கரை வந்து தூக்கி சுமந்து நடத்துகிற ஒரு அண்ணன். ஏன்னா திராவிடம் வந்து என்ன பண்ணுது தெரியும், தெரியுதுங்களா? திராவிடம் என்ன பண்ணுது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். அதனால் தம்பிக்கு என்னை பொறுத்தவரையும் ஒரு வாய்ப்பு கொடுத்து தம்பிக்கு பார்ப்போம். ஏன்னா தம்பி வர்றதுக்கான, அதாவது என்னென்னா மூர்க்கமாக பேசுகிற ஆளுங்க இருக்கிறாங்க, அதாவது எடுத்தெறிஞ்சு பேசுகிற ஆள் இருக்காங்க. நான் சொல்கிறேன், புது கல்யாணம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஒரு 4 வழி 5 வழி போயிட்டு வந்தால் தான் அதனுடைய நிலைப்பாடு என்னென்னு தெரியும், தெளிவு வரும். அதுக்கப்புறம் தம்பி என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்த்துக்குங்கிறது தான்.
ஸோ அப்போ இப்போதைக்கு இப்போ விஜய் அவர்கள் பேசுனது எழுதி கொடுத்து பேசுனாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க. அது பின்னாடி யார் இருந்திருப்பா, யார் எழுதெல்லாம் பண்ணியிருப்பாங்க?
எங்கால் 2 பேர் இருக்கிறாங்களே, இங்கேருந்து போனவனுங்க எல்லா கட்சியிலையும் வந்து எழுதி கொடுக்குறவனும் எங்கால் தான். இங்கேருந்து போனான் பார்த்தியா, பயிற்சி பெற்று போனான் பார்த்தியா, அவன் தான். நான் சொல்ல நான் பேரை கூட சொல்லுவேன் நான், அப்புறம் வருத்தம் வந்துடும். அப்புறம் அந்த மாதிரி இப்படி பேசுங்க அப்படி பேசுங்க, seeman தான் இன்றைக்கி வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு, சீமானை பேசுனா தான் நம்ம வளர முடியும். எல்லாம் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கருணாநிதி பேசுனா தான் வளர முடியும் அப்படின்னா. எந்த கட்சி ஆட்சி ஆரம்பித்தாலும் கருணாநிதியை வந்து தொட்டால் தான் நம்ம வளர முடியும், அரசியல் வளரணும். இப்போ என்னென்னா அது மாறி போச்சு. இப்போ என்னென்னா சீமானை தொட்டால் தான் வந்து அரசியல் பண்ண முடியும். ரொம்ப பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ணன் சீமானை வச்சு தான் ரொம்ப பேர் கஞ்சி குடிக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தம்பி வந்து அது காரணமாக இருக்கலாம். சீமானை பேசுனா ஓரளவு நம்ம வளர்ந்துருவோம் அரசியலில் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். அது பார்ப்போம் அப்படின்னு.
இல்ல அந்த இப்ப அந்த அதையும் தாண்டி வெள்ளத்துல போயிட்டு மக்கள் நிக்கிற மாதிரி போட்டோ எடுக்கிறது அதெல்லாம் என்னோட வேலை கிடையாதுங்கிற மாதிரி சொல்றாரு. களத்துக்கு ஏன் வரலன்ற கேள்வி கேட்டதுக்கு தான் நான் பண்றவன் இல்லை அப்படின்றாரு. அப்ப அது
அது அறியாமையினால பேசுறது தம்பி. நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, அறியாமை. அது வந்து தம்பி முதிர்ச்சி அடையலை. தம்பி வந்து நம்ம ரொம்ப வருத்தப்படுத்தக்கூடாது. நான் ஏன்னா வருத்தப்படுத்தக்கூடாதுன்னா, தம்பி இப்போ தான் வர்றாப்புல, இப்போது எந்த பக்கம் நிற்பாருன்னு சொல்ல முடியாது. அதாவது களம்ங்கிறது தம்பிக்கு என்னன்னு தெரியல. இப்போ சினிமா ஷூட்டிங்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து நல்ல ஏசி மகிழுந்தில் வருவார், இறக்குவாங்க, லைட்லாம் போடுவாங்க, எடுப்பாங்க, பேக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது வந்து எப்படின்னா கஞ்சி குடிக்காமல் நிற்கணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திருவத்தூரில் ஒரு பிரச்சனை, எங்கள் அண்ணன் காலையிலே வந்துட்டார், எதுவுமே சாப்பிடாம வந்துட்டார். 11 மணிக்கு வெயில் ஆகி போச்சு, எங்களுக்கே கேர் ஆகி போச்சு, கீழே விழுந்துட்டார்.
ஆமா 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 ஆமா.
நீங்கள் பார்த்தீங்களா, கீழே விழுந்துட்டார். தம்பிக்கு அந்த நிலவரம்லாம் தம்பிக்கு தெரியாது என்னன்னு. தம்பி வந்து ஏதோ ஒரு நடிகை ஷூட்டிங் ஸ்பா இது மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த இடம் மாதிரி தம்பி நடத்தி பேசுகிறாரு. இது பயங்கரமான இடம். இது ஒரு 10 ஆண்டு காலம் 5 ஆண்டு காலம் போனால் தான் இதனுடைய வலிமை என்னன்னு தெரியும். களம்னா என்ன, அரசியல் களம்னா என்ன அப்படின்னு தெரியும். அது தெரியாமல் உண்மையிலேயே 10% கூட என் தம்பி தெரியாமல் பேசுகிறாரு. யாரோ சொல்லிக்கிறாங்க அரசியல் வளர்த்தா அரசியலில் வந்தால் நீங்கள் தலைவர் ஆகிடலான்னு. அது வந்து எப்படிங்கிறது வந்து 2026க்கு மேலே அது வந்து பார்ப்போம். தம்பியுடைய களப்பணி எப்படின்னு பார்ப்போம். நான் என்ன சொல்கிறேன், தம்பி இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிறாரு. திராவிடம் 50 ஆண்டு காலமாக இருக்குது. திராவிடத்தை பேசுறதுல உங்களுக்கு வந்து இது உண்டு. எங்கள் அண்ணன் seeman வந்து காலைல எழுந்திரிச்சா கன்னியாகுமரி எங்கெங்கே வந்து நம்ம ஆள் பாதிக்க போகிறானோ அங்கெல்லாம் போய் எவன் இப்போ ஊடு இடிக்கிறது பெரிய வேலையாக இருக்குது. இப்போ திமுக என்னென்னா எங்கே பார்த்தாலும் ஊடு இடிச்சு தள்ளுறான் கட்டின ஊட்டை. அது காலைல போயிட்டு சாயந்தரம் பண்ண அந்த பக்கம் மலையை இடிக்கிறான், அந்த பக்கம் ஊட்டை அடிக்கிறான், இந்த பக்கம் அதானி துறைமுகம் கட்டுறான். இது அப்படியே இன்னைக்கு கேட்குற ஆளுன்னா, களத்தில் நிற்கிற ஆளுன்னா நம்ம எங்கள் அண்ணன் seeman தான். அதை வந்து தம்பி வந்து இது பண்ணி பேசுனாருன்னா தம்பிக்கு ரொம்ப இது வரும். அப்புறம் தம்பிங்க என்ன, எங்கள் தம்பிங்க வர சாதாரண பசங்களை இவனு தம்பிங்க உங்களுக்கு தெரியும், யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. தவறு செய்கிறான்னா உடனே வந்து அதுக்கு மறுப்பு சொல்லாமல் எங்களால் இருக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து வேறு மாதிரி ஆளுங்கன்னு என் தம்பிக்கு தெரியும். இருக்கிறவங்க சொல்லியிருப்பாங்க. எங்கள்கிட்ட இருந்து போன ஆள் 2 பேர் இருக்கிறாங்க, எழுதி கொடுக்குறாங்க 2 பேர். 2 பேர் சொல்ல வேணாம், யாருன்னு தெரியும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
புரியுது புரியுது
தம்பிங்க சொல்ல வேணாம் தேவையில்லாமல். அவன் வந்து நானே சொல்கிறேன், வாங்க, இத்தனை எவ்வளோ கட்சி இருக்குது தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கட்சி இருக்குது. கமலஹாசன் கூட கட்சி ஆரம்பித்தார், எல்லாம் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி எந்தெந்த கட்சி எங்கெங்கே போகுது, அப்படியே அதிமுகவே இன்றைக்கி 4-5 பிரிஞ்சு எப்படி பண்ண போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு பைத்திய குழப்பமாக இருக்காங்க. நீங்கள் வாங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் வந்து அவன் எல்லாம் எழுதி கொடுக்குறவன் எல்லாத்தையும் எழுதி கொடுப்பான். நமக்குன்னு ஒரு சுய இது இருக்குல்ல, அதை வச்சு தெளிவாக பேசி வளர்ந்துவாங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வர்றதுக்கு எங்களுடைய மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஆனால் வந்து மக்களுக்கு உழைக்கிற மாதிரி வாருங்க, ஏமாத்துற மாதிரி வரக்கூடாது. எல்லாரும் மாதிரி.
சார். இப்போ இதில் அந்த நேற்று அந்த புத்தக வெளியீட்டில் பேசும்போது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமாவுக்கு திமுக கூட்டணியில ஒரு மிகப்பெரிய அழுத்தம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதனால தான் திருமா அவர்கள் வரலன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா திரும்ப அதை மறுக்கிறார், அப்படிலாம் ஒன்றும் எனக்கு யாரும் அழுத்தம்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு.
அண்ணனுக்கு யாராக இருந்தாலும் வந்து அதை ஒத்துக்கணும். அண்ணனுக்கு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க, உண்மை, 100% உண்மை நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அண்ணன் வந்து எத்தனை ஆண்டு காலமாக வந்து அண்ணல் அம்பேத்கரை வந்து முகவரியாக வச்சுருக்காரு, முகமாக வச்சு செயல்பாடு தெரியும். முன்னாடி வந்து அண்ணன் தான் போகிற மாதிரி அங்கே இருந்தது. அண்ணனும் விஜயும் தான் போகிற மாதிரி இருந்தது. அங்கே ஒரு பெரிய இதாகி போச்சு உங்களுக்கு. விஜய் வந்து வளர்ந்து வராரு, நீங்கள் போனீங்கன்னா வேறு மாதிரி ஆகி போன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அண்ணனை வந்து இறுக்கி பிடிச்சி இவங்க நிப்பாட்டிட்டாங்க. அதுதான் உண்மை. உண்மை எப்போதும் நம்ம ஒத்துக்கணும் தம்பி. திமுக என்ன வேணாலும் செய்யும், எனக்கு தெரியும். திமுக என்ன வேணாலும் செய்யும், தெரியுதுங்களா? நேத்தி அண்ணன் வந்து 1000 மறுப்புகள் சொல்லலாம், நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அண்ணன் அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு போகாதது காரணம் திமுக. எனக்கு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். பயங்கரமான அழுத்தம் கொடுத்தனால்தான் அண்ணன் அந்த பக்கம் போகல. இப்போ அண்ணன் என்னன்னு பேசலாம். இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. விடுதலை சிறுத்தை கட்சிகள் உள்ளவர்களை ஏற்றுக்கொள்வார்கள், எல்லாருக்கும் தெரியும். ஆமாம்
ஸோ அதனால வந்து நிச்சயமா அழுத்தம் இருந்துச்சுன்றதான் நீங்க சொல்றீங்க. இன்னொன்று என்ன, இப்போ ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து இந்த பேட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆதவர்ஜுனா அவங்களுடைய துணை பொதுச்செயலாளர் தான், அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக வேலை பார்க்குறாரு, அவர் மேல நிச்சயமா நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், திரும்ப அவர்கள் நிச்சயமா இதை பரிசீலிப்பாருன்னு சொல்றாங்க.
தம்பி, தம்பி நீங்கள் தான் எல்லாம் முன்னாடி ஒத்துக்கிட்டீங்க.
விசிகாக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்கு, அது மாதிரி இவர்களோட தரப்பு.
ஆளும் சமாஜ் பேசுறது வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்க. உங்களுக்கு கூட்டணியில் வந்து பிரச்சனை தெரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து போகிறத நிறுத்திக்கிட்டீங்க. அதை பேசுங்க. நீங்கள் இப்போ என்ன கரண்ட் அதை பேசுங்க. அவர் ஆதவ அர்ஜுனா வந்து யார் அவர் இருக்கட்டும், அவர் நேற்று வந்து விடுதலை சிறுத்தை பற்றி பேசலையே, பேசினாரா நேற்று? நான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஏதாவது பேசினாரா? நாங்கள் தான் வெளியிட்டு ஏதாவது பேசினாரா? அந்த அதுக்கான இதே கிடையாது. அங்கே எல்லாம் சரி பண்ணிட்டீங்க. என்ன இன்னொன்று தெரியுமா? அதுக்கு உரை எழுதியிருக்காரு தெரியுமா எங்கள் அண்ணன்? எதுக்கு எழுதியிருக்காரு?
இந்த நூலுக்கு.
அந்த நூல் இருக்குல்ல, அதுக்கு எங்கள் அண்ணன் உரை எழுதியிருக்காரு தம்பி. எல்லாமே இவங்க தான் திட்டமிட்டு எல்லாமே பண்ணுனாங்க. எல்லாம் பண்ணிட்டு திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக என் அண்ணன் அங்கே போகல. இதை மாற்றி பல்ட்டி அடிக்கிறாங்க. இல்லை அப்படி இப்படி நாங்கள் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து தம்பி ஏற்றுக்கணும்.
ஏன்னா ஒரு கட்சியோட தலைவரை மீறி ஒரு பொதுச்செயலாளர் அப்படி செயல்பட முடியாது இல்லையா? அது துணை பொதுச்செயலாளர் அந்த அளவுக்கு செயல்படவும் வாய்ப்பு இல்லை. அது இப்போ திருமாவர்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஆதவ எல்லாம் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லையே.
அதுதான் தம்பி நான் சொல்கிறேன். எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க, இங்கே குழப்பாகி போச்சு, புரியுதா? அதனால்
பெரிய ஓனர் வந்து கோவப்பட்டார்.
அதாவது வந்து பெரிய ஓனர் இல்லை, நான் வேற மாதிரி சொல்லணும், அது என்ன பற்றி தெரியல உனக்கு. அதனால் அவருக்கு அவங்க கோவப்பட்டதுனால இவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதை என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு தான் பேச தெரியுமில்ல அதனால் அது மாதிரி பேசுகிறாங்க. உண்மையிலேயே வந்து இவங்க தான் அதற்கான முழு ஏற்பாட்டை எல்லாம் செஞ்சுது. இங்கே வந்து தடாலடியாக இறங்கி ஆட்டம் காட்டணுன்னு இங்கே போனால் இப்படி ஆயிரும்னு அண்ணன் வந்து நிறுத்திக்கிட்டார், அவ்வளோதான். நீங்கள் வந்து ஆயிரம் சொல்லுங்க, எங்களுக்கு அந்த மாதிரி கருத்து கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் அண்ணன் உண்மையை ஒத்துக்கணும். ஆமாம், நாங்கள் அங்கே போனால் அங்கே வந்து எங்களுக்கு அவங்களுக்கு குழப்பம் வந்துடும், நாங்கள் தான் சொல்லிடுறோம், நாங்கள் ஒரு காலும் திமுக கூட்டணி விட்டு வரமாட்டோம்னு நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ வந்தால் பிரச்சனை ஆகிரும்னு எங்கள் அண்ணன் ஸ்டாப் பண்ணிட்டாரு. நேற்று நடந்து முடிஞ்சுது. ஏன்னா நீங்கள் 1% கூட வருத்தப்படாமல் உண்மையை ஒத்துக்கணும். ஆமாம், கூட்டணியில் இந்த மாதிரி பேசிட்டாங்க, அந்த கூட்டணி இல்லைன்னா நாங்கள் சருவடைஞ்சிருவோம், அதனால் நாங்கள் போகல, ஒத்துக்கணும், அவ்வளோதான்.
ஸோ அப்போ வந்து கூட்டணி திமுக இருந்து நம்மளை விளக்கிடுவாங்க அப்படின்றதுனால விசிகவினர் வந்து போகல, திருமாவளவன் கலந்து கொள்ளல அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. பட் இவங்க கூட்டணி வேணாம், நம்ம தனிச்சு விஜய் கூட போயிடலாம், வேற ஒரு கூட்டணி அமைக்கலாங்கிறதானே அந்த கூட்டத்தினுடைய பேச்சின் சாராம்சமா இருக்கு. இப்போ ஆதவ அர்ஜுன் அவர்கள் பேசும்போது கூட மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும்ன்றாரு. அப்போ திமுக கூட்டணி தோக்கணுங்கிறதானே நேரடியான மீனிங்கா இருக்கு அதுக்கு.
அதுதான் தம்பி நான் சொல்லிட்ட பரிபூர்ணமான உண்மை தம்பி. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு. நான் சொல்றது புரியுதா?
இது என்ன தம்பி, இது நிறைய வந்து திமுக உணரணும், புரியுதா? அவங்க வந்து முதல்ல முடிவு பண்ணி எல்லாம் பேசிட்டாங்க. பேசிட்டு இப்போ அதாவது என்ன, மதில் மேலே இருக்கிற பூனை மாதிரி இருக்கிறாங்க, எந்த பக்கம் வந்து பாயலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. இதை தற்காத்து கொள்வதற்கு மரியாதைக்குரிய ஸ்டாலின் என்ன பண்ணினாருன்னு எனக்கு தெரியாது. திமுகவுக்கு அதாவது எங்கள் அண்ணன் சீமானால பயங்கரமான அதிர்ச்சி இருக்குது. தம்பி விஜய் வந்ததுனால பேரதிர்ச்சி. ஏற்கனவே அதிர்ச்சி தான் திமுக இருந்தது, என்னடா அது இப்படி ஆகி போச்சடான்னு இருந்தது. தம்பி விஜய் வந்தனால பேர் அதிர்ச்சி ஆகி போச்சு. முன்னாடி வந்து திராவிடம்னு தம்பி பேசினார் அந்த இதில், இப்போ வந்து இந்த இதில் எழுத்துட்டார். அதனால் தம்பியினுடைய நடையெல்லாம் வந்து பார்க்க போனால் கொஞ்சம் அப்படி வர்ற மாதிரி இருக்குது, தெரியுதா? அதனால் வந்து அண்ணன் வந்து எல்லாம் வேற வேற சொல்லியிருக்கிறாங்க. அண்ணன் வந்து தம்பி பேசியிருக்காப்புல, அதிகார பகிர்வு பற்றி தம்பி பேசியிருக்காப்புல. இப்படிலாம் பேசுகிறபோது ஐயோ திமுகவுடைய நம்ம கட்டி வச்சிருக்கிற பயங்கரமான கோட்டை இடிஞ்சு சின்ன பின்னமாயிடும், இவரை விடக்கூடாதுன்னு பேசியிருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் வந்து பண்ணுறோம், அதனால் நீங்கள் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். கடைசி வரை நாங்கள் உங்களை தாங்கி பிடிக்கணும்னு சொல்லியிருக்கலாம். நிறைய வேலை இருக்குது தம்பி, அதனால தான் அவங்க வரல. திமுக தான் முழு முழு காரணம், வேற யாரும் காரணம் இல்லை.
ஓகே, நிச்சயமா இப்ப அந்த இதை பத்தி பேசுறோம்னா, இப்ப அதே மாதிரி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசியல் நகர்வா இந்த நேற்று நடந்த கூட்டம் எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட ஸ்டேட்மெண்ட் வந்து மறைமுகமா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் இப்போ ஆதவ் அர்ஜுனா கூட இணைந்து இருக்கிறார் அப்படிங்கும்போது, இவர்கள் விசிக அவர்களோட திமுக கூட்டணியிலிருந்து வெளியெடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்கன்னு வச்சுப்போமே. அப்ப அந்த கூட்டணி எங்க போய் சேரும்? இப்ப நாளைக்கு ஒரு அவங்க அதிமுக பக்கம் போறாங்கனால ஏதாவது ஒன்று பண்றாங்கன்னு வச்சுப்போமே, அது நாம் தமிழர் கட்சியை வந்து பாதிக்குமா, இல்ல இவர்களுக்கான களம் எப்படி அமையும்?
தம்பி, தமிழ்நாட்டில் இந்த கட்சி இல்லை, விஜய் தம்பி இல்லை, எத்தனை கட்சி வந்தாலும் naam tamilar என்கிற கட்சியை அதில் உள்ள ஒரு செங்கல் கூட பேக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வேற ஒரு லட்சியத்திற்கு வந்தாலும், இப்போது எல்லா கட்சியும் இருக்குது, இப்போது அவங்களும் ஒரு லட்சியம் சொல்லுவாங்க. இப்போ எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொன்னால் வந்து எல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் போராடுறோம்னு எங்கள் அண்ணன் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய அதாவது வாழ்வுரிமைக்காக போராடு எங்கள் அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ நாங்கள் வந்து எப்படி சொல்கிறோம், அது எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா வந்து அவங்க ஒரு சமூகத்தை ஒரு சாதிக்காக போராடுறாங்க. எங்கள் அண்ணன் திருமாவளவன் ஒரு இதுக்காக போராடுறாங்க. எங்கள் ஐயா கிருஷ்ணசாமி ஒரு இதுக்காக போராடுறாங்க. இன்னும் பல தலைவர்கள் வந்து தான் பிறந்த இப்போ வந்து முக்குளத்திற்காக நிறைய தலைவர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போராடுகிற ஒரு கட்சி. எங்களுக்கு வந்து இந்த நிலம் மீட்கப்பட வேண்டும். இந்த நிலத்தில் பிறந்த எல்லா மனிதர்களும் பூர்வகுடி மக்கள், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உருவாக்கி தர வேண்டும். எங்கள் மண்ணில் உள்ள வளங்களை நிலங்களை ஒருபோதும் சுரண்டக்கூடாது அப்படிங்கிற உயர்ந்த லட்சியம், சிறந்த கொள்கையோடு இருக்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இதை வந்து எவனையும் ஏமாத்தி கொண்டு வருவல்ல. வா தம்பி, உனக்கு வந்து நான் வந்து ஃப்ளைட்டு வாங்கி தரேன், இல்லை வந்து ஒரு மகிழுந்து வாங்கி தரேன்னு வரல. நம்ம அடிமையாக்கப்படுவோம், நம்ம அகதியாக்கப்படுவோம், நமக்கான நாட்டை நாம் கண்டிப்பாக நமக்கு இழப்போம். அதற்காக நமக்கான ஒரு தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலே உருவாக்க வேண்டும். ரொம்ப சிறந்த சிந்தனையோடு உருவாக்கப்பட்ட கட்சி 2009. அதனால எந்த கட்சி வந்தாலும் இங்கே தம்பி என்ன சொல்ல போனீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய கைபேசியில் பாருங்கள், அதில் வந்து வாட்ஸ்அப்பு அதெல்லாம் இருக்குது பாருங்கள். அதில் நிறைய வந்து இணையதளத்தில் இன்றைக்கி நிறைய இருக்கிற ஆளுங்க வந்து எங்கள் தம்பிங்க தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தெரியுங்களா? அவன் அறிவில் சிறந்த ஆட்கள். அதாவது அவனு கடத்திக்கிட்டு இருப்பான், ஒவ்வொரு சிந்தனையை அவனு கடத்திக்கிட்டு இருப்பான், தெரியுதுங்களா? இப்போ புதைக்கப்பட்ட தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, எல்லாம் புதைக்கப்பட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ நான் 2009க்கு பிறகுதான், 2010க்கு பிறகுதான் இப்படியெல்லாம் தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஐயோ இவங்கெல்லாம் பற்றி பேசாமல் யாரோ பற்றி பேசியிருக்கிறோமே, யாரோடைய வரலாற்றையே படிச்சிருக்கோமே தெரிஞ்சு தான் நாங்கள் இருந்தோம். seeman வந்த பிறகுதான் நம்முடைய தலைவர், நம்முடைய முன்னோர்கள் யார், நான் அவங்களாம் என்னென்ன செஞ்சாங்களோ, அதனால் நாங்கள் வந்து வரலாற்றை உள்வாங்கி கொண்டு வந்த பிள்ளைகள். எங்களை ஒருபோதும் எந்த கட்சி வந்தாலும் சதைக்க முடியாது தம்பி. ஆமாம்
ஸோ இப்போ வந்து இவர்களுடைய கூட்டணி நாளைக்கு அமைச்சாலோ அது நாம் தமிழர் பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது சொல்றீங்க. இப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னா, இப்போ விஜய் அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம பொறுமையா இருந்து பார்க்கலாமே, ஏன்னா ஏற்கனவே 2 தடவை பேசியிருக்காங்க, இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க. இது போன்ற நிலை தொடரும் போது, ஏன்னா seeman அவர்கள் ஆரம்பத்தில் ரொம்ப அரவணைச்சு தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த மாநாட்டுக்கு அப்புறமா தான் அடிக்க ஆரம்பிச்சாங்க. சொல்ல போனா இந்த மாதிரி கொள்கையில தவறு இருக்குன்ற மாதிரி பேசினாங்க. இப்ப மீண்டும் ஒரு சீண்டல், இதற்குமே ஒரு சின்ன பொறுமை தான் காக்குறீங்க. அப்ப தொடர்ச்சியா அந்த நிலை தொடரும் போது நாம் தமிழருடைய எதிர்வினை எப்படி இருக்கும்?
தம்பி, விஜய் எங்க தம்பி, நாங்கள் வந்து மூத்தவர்கள். இளைய பிள்ளைங்க அப்படிதான் ஏதாவது பேசும், அதுக்கப்புறம் வந்து இதாகும். இப்போ முன்னாடி வந்து திராவிடம் தேசியம்னு பேசினார், நேற்று திராவிடத்தை முழுமை எதுக்குன்னு பேசிட்டாரு. அதனால் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ உங்களுக்கு வந்து ஆமாம் அவர் வராரு.
திருத்திக்கிட்டே கொண்டு வரீங்க நீங்க.
இப்போ நான் தான் சொல்கிறேன், சின்ன பிள்ளைங்க வந்து அப்படி நடக்கும். ஏன்னா அதாவது முதல்ல வந்து எல்லாமே தெரிஞ்சிக்க முடியாதுல்ல, தெரிஞ்சு ஐயோ யார், நானே வந்து தம்பி 40 வயசுக்கு மேலே தான் என் எதிரி யார் நண்பன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அரசியலில். அதனால் தம்பி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வர்றாங்க. தம்பிக்கு கொஞ்சம் நேர காலங்கள், நேரத்தை நமக்கு தம்பிக்கு கொடுப்போம். தம்பி தெளிஞ்சு கண்டிப்பாக வந்து வந்துடுவார். எங்களுக்கு என்னென்னா திராவிடம் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டும், எங்களுக்கு அதுதான் முக்கியம். திராவிட அரசியல் இந்த மண்ணிலிருந்து வேறறுக்கப்பட வேண்டும். அதற்கு யார் வந்தாலும் நாங்கள் வந்து யார் செயல்பட்டாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். இன்னும் ஒன்று என்னன்னா, உங்களுக்கு தெரியும், யாராக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் சரி, எங்களை எதிர்க்கிறவர்களை நாங்கள் வந்து எதிர்த்து பார்க்காம விட மாட்டோம். நீங்கள் எல்லாம் தெரிச்சு ஓடுவான் தம்பி. நீங்கள் பார்த்துருக்கீங்களே, 13 ஆண்டு காலமாக வந்து முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னோம்னா ஐயோ ஐயோன்னு கதறான், கத்துறான், அலறான், குமுறான், ஐயோ சீமா ஐயோ சீமான்னு கத்துறான் நம்ம தம்பி. அதனால் இப்பயே வந்து தம்பிக்கிட்ட போயிட்டு வேணா நம்மளே நம்ம தம்பியை வந்து ஒரு மாதிரி, அதனால் தம்பிக்கு கொஞ்சம் நேரம் கொடுப்போம்னு நான் சொல்கிறேன்.
சரி, நிச்சயமா பல கருத்துக்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பா நேற்றைக்கு நடந்த அந்த புத்தக வெளியீட்டு விழால பேசின அரசியலினுடைய பின்னணி, அதற்கு நாம் தமிழர் நிலைப்பாடு பத்தி பல விஷயங்கள் சொன்னீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.